எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சக்தி சூர்யா. ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி மூணாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதை கதை தலைப்பு பேர் என்ன தெரியுமா? ராஜுவும் சிட்டுக்குருவியும். ஒரு ஊர்ல ஒரு ராஜுன்னு ஒரு பையன் இருந்தானாம். எப்ப பார்த்தாலும் உண்டி வில்ல வச்சு பறவைகளை அடிச்சுக்கிட்டே இருப்பானாம். லீவ் டைம் எப்பெல்லாம் இந்த குண்டி உண்டி வில்ல வச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பானாம். பறவைகளை அடிச்சுக்கிட்டே இருக்கிற வேலையா போச்சு அவனுக்கு. ஒரு நாள் ஒரு சிட்டுக்குருவி போயிட்டு இருக்கும்போது உண்டி வில்ல வச்சு அடிச்சுட்டானாம். அந்த அந்த சிட்டுக்குருவி அப்படியே கீழே விழுந்துச்சான். ராஜு ஒரே ஓட்டமா ஓடி அந்த சிட்டுக்குருவி எடுத்தானா. அந்த சிட்டுக்குருவி சொல்லிச்சான், என்ன ஒன்றும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அழுந்து அழுந்துட்டான். ராஜு கேட்டானா, என்னடா இது நம்ம கிட்ட இந்த சிட்டுக்குருவி பேசுது, சரி என்னாச்சுன்னு கே என்னாச்சு அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு வந்து அந்த சிட்டுக்குருவி சொல்லிச்சான், நானே என் குஞ்சுகளுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போயிட்டு இருக்கும்போது நீ என்னை அடிச்சுட்ட, இப்போ என் குஞ்சுகள் எல்லாம் நான் வர வருன்னு எனக்கு பசிக்கு பசிக்கும் அப்படின்னு சொன்னிச்சான். இப்போ என் குஞ்சுகளுக்கெல்லாம் பசிக்கும் இல்லை, இப்போ என்ன பண்ணுறது, நான் வருவேன்னு என்னை காத்துடுக்கும், உங்கள் அம்மா நீ வரலன்னா தேடுவு தானே, அதே மாதிரி என் குஞ்சுக்கும் தானே குஞ்சுகளும் தானே, உனக்கு பசிச்சா உனக்கு பசி உனக்கு பசிச்சா உனக்கு ரொம்ப வயிற்று பசிக்கும் தானே, அதே மாதிரி என் குஞ்சுகளும் தானே, என் குஞ்சுகள் குஞ்சுக சாப்பிடு சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லாத இறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போதான் அவன் ராஜு பண்ண தப்பு அவனுக்கு புரிஞ்சுதான். அந்த ராஜு சொன்னானா, இனிமேட்டு நான் உன்னோட உன்னோட குஞ்சுகளோட கொண்டுட்டு போய் உன் குஞ்சுகளோடய சேர்த்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் குஞ்சுகளுக்கு கேழ்வரகும் கொஞ்சம் தண்ணியும் கொடுத்துட்டு அவனோட அம்மா குருவியும் அங்கே வச்சுட்டு சொல்லிச்சான். அந்த அம்மா குருவி நன்றி அப்படின்னு சொல்லிட்டான். ராஜு அவன் ஃப்ரெண்டு, இந்த ஸ்கூல் படிக்கிற ஃப்ரெண்டு, அவங்க கூட சொன்னான் சொன்னான் இந்த மாதிரிலாம் அடிக்க வேணாம், அந்த சிட்டுக்குருவிங்கெல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டான். என் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னாங்களாம், இந்த சரி இந்த மாதிரிலாம் அடிக்க வேணாம், நாம் அதுக்கு இனிமேட்டு உண்டி உள்ளே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பிள்ளைங்களா நல்லா நல்ல பிள்ளைங்களா இருந்தாங்களாம். என் கதையை கேட்டீங்கன்னா நன்றி, வணக்கம்.